ஹாய், இன்னைக்கு ஈஸியான மெத்தடில் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு பீன்ஸ் எடுத்து இப்படி இப்படியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கட் பண்ணி வச்சதுக்கப்புறமா அதை ஒரு ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து இந்த தண்ணிக்குள்ளார இதை போட்டுடலாம். போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு அடுப்பு ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த கிண்ணத்தை அதில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். வேக விட்டதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் இருத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அது வெந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம சைடில் இங்கிட்டு அதுக்கு பேஸ்ட் அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு ரெண்டு சில் தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடலாம். எடுத்து வச்சதுக்கப்புறமா அடுப்பில் வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுமே கடுகு க கடுகு உளுந்து போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு, நான் இன்றைக்கி பல்லாரி வெங்காயம் போடாமல் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பல்லாரி வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுருந்த பீன்ஸ் அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டு நாம் அந்த தேங்காய் துருவலை அதில் சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைச்சி வச்சதை அதில் போட்டு நல்லா பிரட்டினிங்கன்னா சுவையான பீன்ஸ் பொரியல் ரெடி. காய் சாப்பிடாதவங்க கூட இந்த பொரியலை விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி இருக்குங்க. செஞ்சு பாருங்கள்.